Hi friends, welcome to Kurinji dot com. இனி பேக்கரி பக்கமே போக வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப சூப்பராக சுவையான ஒரு பேக்கரி ஸ்பெஷல் ஒரு ஸ்வீட் பன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பன்னு பாருங்கள், உள்ளே எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குதுன்னு. இது நீங்கள் வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு எந்த ஒரு ஃபெயிலியரும் ஆகாதுங்க. குழந்தைங்க ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இது வந்து பேக்கரியில் மைதாவில் தான் செய்வாங்க. நம்ம மைதாவில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மைதா பாதி, கோதுமை பாதி, மாவு பாதி கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாவு கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஈஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த ஈஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் இந்த உங்கள் ஊரில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இல்லை, கிடைக்கல அப்படின்னா உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பேக்கரியில் கேட்டால் கூட இந்த ஈஸ்ட்டு தருவாங்க. இப்போ ஈஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி, நம்ம கை தொட்டால் சூடு இருக்கணும், கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி விட்டு இப்போ இந்த மாவை நம்ம பிணைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நம்ம ப்ரெட்டுக்கெலாம் பிணையிற மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு மா பிணைவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் வந்து தளர்வாக பிணைஞ்சிக்கலாம். இது பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்தால் கூட உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வெளியிலேருந்து வாங்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் மட்டும்தான். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை தடவி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இது அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கும் பாருங்கள். இப்போ நான் ஒரு இருபது நிமிஷம் தான் விட்டுருந்தேன், அதிலே மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு ஒரு இன்ச்சு திக்னஸுக்கு திரட்டிக்கலாம். நீங்கள் மைதா தொட்டே திரட்டிக்கலாம். இது திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க பேக்கரியில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தடவை மைதா ஃபுல்லாக சேர்த்து செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது பாதி மைதா பாதி கோதுமை, அதுக்கப்புறம் நீங்கள் செய்யும்போது ஃபுல்லாக கோதுமையில் கூட செய்து கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது உங்களுக்கு நல்லா அந்த பேக்கரியில் இருக்கிற மாதிரியே கிடைக்கணுன்னா மைதாவில் செய்யும்போது தான் அந்த பதம் கரெக்டாக வரும். இப்போ ஒரு இன்ச்சு திக்னஸ்க்கு திரட்டி இருக்கிறேன். திரட்டிட்டு ஏதாவது ஒரு சின்ன பாட்டிலோட மேல் மூடி எடுத்துக்குங்க.
இது உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு சின்ன ஒரு மேல் மூடி வச்சு கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு மீதி இருக்கிற மாவையும் அந்த மாதிரி நம்ம திரட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம கட் பண்ணி எல்லா மாவும் எடுக்கிறதுக்குள்ளே இது ஒரு ஒரு சைஸ் வந்து பெருசாகிடுங்க இந்த மாவு. இப்போ ரெண்டாவதும் இருக்கிற மாவு இந்த மாதிரி திரட்டி கட் பண்ணாச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு வந்து ஓவனோ இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. குக்கர் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி இது எண்ணெய் குடிக்கும்னு நினைக்காதீங்க, ட்ரையாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து மேலே கோட்டிங்க்காக ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை. இந்த பட்டை சேர்த்து இந்த சர்க்கரையை பொடிச்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்சியில் ரொம்ப ஃபைன் பவுடராக வந்து நம்ம அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்தால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நமக்கு கொதிக்கிற பதம் இருக்கக்கூடாது. நம்ம குலோப்ஜாமுக்கெலாம் பொரிப்போம் இல்லைங்களா, மாவு போட்ட உடனே மேலே எழும்பி வரணும், அந்த பதம் இருந்தால் போதும். இந்த பதம் வந்தோடனே நம்ம ஏற்கனவே திரட்டி கட் பண்ணி வச்சுருக்க மாவு போட்டுக்கலாம். இது போட்ட உடனே பாருங்கள், அழகாக புசு புசுன்னு உப்பி வரும் எண்ணெயில் பொரிக்கும் போது. இது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காதுங்க, ட்ரையாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் கலர் மாற ஆரம்பித்த உடனே திருப்பிடுங்க. திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இது சூடாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற உங்களுக்கு நார்மல் ப்ரெட்டு ப்ரெட்டோட பதம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பன்னு பதம் வந்துடும் நமக்கு. இப்போ இது நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் பொரிச்சாச்சு. இப்போ இது மாதிரியே வந்து நம்ம ரெண்டாவது இடம் பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு டைமில் பொரித்து எடுத்துடலாங்க. இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்ல ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இதை நீங்கள் இப்படியே செய்து வச்சுக்கிட்டு டீ காஃபிக்கு ஸ்நாக்ஸாகவும் சர்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது மைல்டான ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்கள் இதை எப்படியே நீங்கள் டீ காஃபியோட ஸ்நாக்ஸுக்கு சர்வ் பண்ணலாம். ஆனால் இந்த சர்க்கரை நம்ம பொடி பண்ணோம் பாருங்கள், பட்டை சேர்த்து அந்த சர்க்கரையில் ஒரு தடவை கோட் பண்ணி இதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பேக்கரி பக்கமே போக மாட்டீங்க, நீங்களே வீட்டில் அழகாக செய்து கொடுத்துருவீங்க. இப்போ ரெண்டாவது இடம் பொரிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது சேர்த்தோடனே கொஞ்சம் சூடு இருக்கும் இல்லைங்களா, அந்த சூடோடு இருக்கும்போதே நம்ம பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரையில் போட்டுக்கலாம். இதை இந்த மாதிரி சர்க்கரையில் போட்டு டி பரட்டிட்டு சர்வ் பண்ணலாம். அல்லது நீங்கள் சாக்லேட் சாஸ் வச்சுருந்தீங்கன்னா அது தொட்டு சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம சர்க்கரையில் மேலே லைட்டாக கோட் பண்ணதுனால லைட்டாக மிதமான இனிப்போடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.